நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு வந்து இப்போ பாண்டிச்சேரியில் நடந்துகிட்ருக்கு. பாண்டிச்சேரியில் சில தினங்களாக படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கிற வேளையில் இன்றைக்கி பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு சில புகைப்படங்கள் வெளியாகிருக்கு. அதாவது தலைவர் ஹெலிகாப்டருடன் இருக்கும் புகைப்படம் தான் சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. நேற்றே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்குற மாதிரி வீடியோக்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் தலைவர் வந்து இறங்கலை, ஹெலிகாப்டர் வந்து இருந்தது வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு தளத்துக்கு. தலைவர் வந்து அவரோட காரில் தான் போயிருந்தாங்க. ஆனால் ஹெலிகாப்டரை வச்சு ஒரு ஃபைட் சீன் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. அதுவும் மரண மாஸ் ஃபைட் சீனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட சிவாஜி த பாஸ் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு தான் நம்ம ரசிகர்கள் எல்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. வேட்டையன் படத்துக்கு வேறு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எகிரிட்டே போகுது. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து தலைவரோட வழக்கமான படம் மாதிரி இல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸும் இருக்கிறதுனால படம் வந்து வேறு லெவலில் எதிர்பார்க்கப்படுது. தலைவருக்கு தொடர்ந்து ஹாட்ரிக்காக பிளாக் பஸ்டர் வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.